சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் ஜாமீன் கோரி Senthil Balaji தாக்கல் செய்த மனு நாளை மீண்டும் விசாரணைக்கு வர இருக்கிறது. குறித்தான கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஆண்டன் நம்மோடு இணைகிறார். ஆண்டன், இது குறித்தான விவரங்கள் சொல்லு.
வணக்கம். அதாவது Senthil Balaji ஜாமீன் மனு தொடர்பான விசாரணைக்கு அமலாக்கத்துறை வந்து கடுமையான ஒரு எதிர்ப்பு தெரிவித்தது என்று உச்சநீதிமன்றத்தில். இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது வழக்கு விசாரணையானது நாளை தினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. Senthil Balaji சார்பில் இடைக்கால ஜாமீன் கோரப்பட்டிருக்கின்றது. போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பண மோசடி ஈடுபட்டதாகத்தான் Senthil Balaji மீது குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த நிலையில்தான் சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் விவகாரத்தில் திமுகவை சேர்ந்த செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கடந்த ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்தது. அதனைத் தொடர்ந்து Senthil Balaji அமலாக்கத்துறை காவல் நிலையத்தில் விசாரிப்பது தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற இரண்டு நீதிபதிகள் இருவேறு தீர்ப்புகளை வழங்கியிருந்தார்கள். இதனால் இந்த வழக்கு மூன்றாவது நீதிபதிக்கு மாறியது. மூன்றாவது நீதிபதி Senthil Balaji யை அமலாக்கத்துறை காவல் நிலையத்தில் விசாரிக்கலாம் என தீர்ப்பளித்திருந்தார். அதற்கு எதிராக Senthil Balaji உச்சநீதிமன்றத்தை ஏற்கனவே நாடியிருந்தார். அதனை நிராகரித்த உச்சநீதிமன்றம் Senthil Balaji யை காவல் நிலையத்தில் விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அனுமதி வழங்கியது. அதனைத் தொடர்ந்து தனது உடல்நிலையை காரணம் காட்டி Senthil Balaji சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. அதனை சென்னை உயர்நீதிமன்றம் நிராகரித்தது. அதற்கு பின்னர் Senthil Balaji உச்சநீதிமன்றத்தில் மருத்துவ ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்தார். ஆனால் மருத்துவ காரணங்களுக்காக ஜாமீன் கோரிய செந்தில் பாலாஜியின் மனுவை உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி செய்தது. அதன் பின்னர் வழக்கமான ஜாமீன் கோரி Senthil Balaji சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். ஆனால் செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனுவை கடந்த பிப்ரவரி மாதம் நிராகரித்த சென்னை உயர்நீதிமன்றமானது பணமோசடி தடுப்பு சட்ட வழக்குகளுக்கான சிறப்பு நீதிமன்றம் Senthil Balaji வழக்கில் மூன்று மாதங்களில் விசாரணை முடிக்க உத்தரவிட்டிருந்தார். ஸோ இதனை இந்த உத்தரவுக்கு எதிராகத்தான் உச்சநீதிமன்றத்தில் Senthil Balaji சார்பில் மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த மனு உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்த பொழுது நீதிபதிகள் இந்த வழக்கை வழக்கினை சம்மர் வெக்கேஷனுக்கு பிறகு, அதாவது கோடை விடுமுறைக்கு பிறகு ஒத்திவைப்பதாக கூறினார்கள். அப்பொழுது Senthil Balaji தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் அப்படியானால் இடைக்கால ஜாமீன் வழங்குவதற்கான ஒரு உத்தரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் சார்பில் கோரப்பட்டது. அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் துஷார் மேத்தா ஏற்கனவே இது போன்று மருத்துவ காரணங்களுக்காக Senthil Balaji ஜாமீன் கோரியதை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை உச்சநீதிமன்றத்தில் இன்று சுட்டிக்காட்டினார். அது மட்டுமல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றம் அவருக்கு வழக்கமான ஜாமீன் வழங்க மறுத்துவிட்டது. அது மட்டுமல்லாமல் விசாரணையை விரைந்து முடிக்குமாறு கூறியிருந்தது. அதன் அடிப்படையில் விசாரணை நடைபெற்று தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது இந்த ஜாமீன் வழங்கப்படக்கூடாது என்று அமலாக்கத்துறை சார்பில் அவர் தெரிவிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணையை நாளைய தினத்திற்கு ஒத்திவைப்பதாக கூறி நாளைய தினத்திற்கு இந்த வழக்கு விசாரணை உச்சநீதிமன்றம் தற்பொழுது ஒத்திவைத்திருக்கின்றது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஆண்டன்.